இந்த அரசவை புலவருக்கு யாராவது இந்த கட்சிப்பை கொண்டு போய் கொஞ்சம் கண்ணை தொடச்சு விடுங்க பாஸ். அண்ணன் வேற சொன்னாரு, இப்படி கதறாப்புல. அதுவும் இப்போ சமீபத்துல இந்த திராவிடம் 2.1 புக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணாப்புல. நம்ம விளையாட்டா சொல்லுவோம், இந்த மன்னர்களை வந்து புகழ் பாடி பரிசுகளை பெறவர் புலவர்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதற்கு வந்து வாழும் எடுத்துக்காட்டாக அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் இருக்காரு. புகழ் பாடி இப்படி எல்லாம் முட்டு கொடுத்து. ஆனா என்ன ஆச்சரியம் அப்படின்னா, பத்திரிகையாளர்கள், உண்மையான பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க. அவங்க எப்படி இவரை பத்திரிகையாளர்னு அக்செப்ட் பண்றாங்கன்னு தெரியல. இவரால பத்திரிகையாளர்களுக்கு உண்டான மரியாதை போச்சுடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதாவது அவங்க தான் வந்து திருந்தணும், அவங்க தான் வந்து இதுக்கெல்லாம் வந்து தடை போடணும். மீடியாவில் உட்காந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவங்க எல்லாம் எதுக்குங்க பத்திரிகையாளர்னு போடுறீங்க? திமுக ஆதரவாளர்னு போட்டு நெஞ்சு நிமித்தி உட்காந்து தைரியமா பேச வேண்டியதானே, ஏன் பயப்படுறீங்க, ஏன் பதறீங்கன்னு கேட்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் கேட்கணும், நாங்க கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேறாங்க. அப்படியே அது ஒரு உருட்டு உருட்டி நீங்க இப்படி நாங்க அப்படி அப்படின்னு ட்விஸ்ட் பண்ணி விட்டுறாங்க. இல்ல அண்ணன் வந்து நிறைய விஷயங்கள் கேட்டாங்க. ஆனா வந்து இந்த நாகரிகம், மேடை நாகரிகம், அப்புறம் வந்து சபை நாகரிகம், அப்புறம் வந்து பொது வெளியில பேசக்கூடிய நாகரிகம், இதெல்லாம் வந்து கொஞ்சமா இல்லை, எல்லாத்தையும் பேசிடுவாப்ல. கடும் கோவத்துல இருக்கணும், கடும் கோவத்துல இருந்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் பிபி மாத்திரை வாங்கி போடுங்க பஸ். ஏன் இதுக்கு வந்து இங்க வந்து வீடியோ போட்டு கதறிக்கிட்டு இருக்கீங்க? கடும் கோவத்துல இருக்கேன், நான் ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சிருங்க. நீங்க பேசுனது பூராவே தப்பு தான், இதை என்னத்தை மன்னிக்கிறது? நீங்க நினைக்கிறது கரெக்டு. இந்த வீடியோ பூரா அண்ணனுக்கு பதிலடி தான், அந்த அண்ணனை பொழக்கிறது தான் இந்த வீடியோக்கான ஒரு அடிப்படை விஷயமே. ஆனா கொஞ்சம் நம்ம டீசெண்டாவே இருப்போம். அண்ணன் மாதிரி கேவலமெல்லாம் அசிங்கமா இந்த கொச்சையா சீ அப்படின்லாம் பேச மாட்டோம். எப்படி
கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம இந்த பொழப்பு, இது ஒரு பொழப்பு, எச்ச பொழப்பு இது.
அவர் அவரே சொல்லிக்குவாரு. அதாவது அண்ணாந்து பாத்துக்கிட்டு தமிழே அச்சு துப்பிக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அண்ணன் வந்து அவரே துப்பிக்குவார்ல. இந்த கிளிப்பு அடிக்கடி வரும் நடுவுல. ஏன்னா அவர் பேசின விஷயம் நிறைய இடத்துல அவருக்கு பொருந்தது. அதைத்தான் நம்ம எடுத்து எடுத்து சொருக போறோம். முதல் விஷயம், இந்த வக்பு விஷயத்துல பச்சை பொய்ய சொல்றாருங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு டேட்டா எடுத்து இவர் ஒரு உருட்டு உருட்டுறாருல. வக்பு விஷயத்துல ஆரம்பத்துல இருந்து ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு இதுல வழக்கு தொடுக்கல. ஆராசா என்ற தனிநபர் வழக்கு தொடுத்திருக்காரு. ஒரு அரசு வழக்கு தொடுக்கிறதுக்கும் அரசு வாதம் பண்றதுக்கும் விவாதத்துல கலந்துக்கிறதுக்கும் தனிநபர் கலந்துக்கிறதுக்கும் இருக்க வித்தியாசம் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, அந்த தனிநபர் என்னைக்கு வேணாலும் கட்சி மாறி போகலாம், என்னைக்கு வேணாலும் கொள்கையை மாத்திக்கிட்டு போகலாம், என்னைக்கு வேணாலும் வந்து இந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டு போகலாம். ஆனா அரசு அப்படி கிடையாது. நீங்க ஆட்சி மாறினாலும் அதனுடைய அரசு வழக்கறிஞர்கள் அந்த வழக்கை தொடர்ந்து நடத்துவாங்க. எப்படி செந்தில் பாலாஜிக்கு நீங்க திமுக கொடுத்த வழக்கு அதிமுக காலத்துல விசாரிக்க ஆரம்பிச்சு நீங்க ஆட்சிக்கு வரும்போதும் அது விசாரணை போய்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அரசு பண்ணணும். அதைத்தான் கேரளாவை சுட்டி காட்டி சொல்றோம். எல்லாத்துக்கும் கேரளா அரசா முன் வந்து சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறாங்க, அப்படியே வந்து நீதிமன்றத்துக்கு போய் வாதாடுறாங்க அப்படின்னா ஏன் திமுக அரசு போகல? அரசுகிட்ட காசு இல்லையா? இல்லையே. நீங்க அப்படி இல்லையே. நீங்க இடி வழக்குல வந்து இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களுக்கும் முக்கியமான அதிகாரிகளுக்கும் சம்மன் கொடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அதெல்லாம் எப்படி விசாரிக்கலாம், இதெல்லாம் இடி பவர்ல கிடையாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல போய் தையா தக்கான்னு குதிச்சவங்க தான் நீங்க. அதுக்கு போக முடியுது, இதுக்கு ஏன் போக முடியல?
ஏன் இஸ்லாமியர்கள் மேல உங்களுக்கு பாசம் இல்லையா? அக்கறை இல்லையா? அவர்கள் நலன் மேல உங்களுக்கு அக்கறை இல்லையா? வெறும் வெளி வேஷம் தானா? முகமுடி தானா? இதெல்லாம் கேட்கணுமா இல்லையா? அண்ணே என்னண்ணே
கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம இந்த பொழப்பு, இது ஒரு பொழப்பு, எச்ச பொழப்பு இது.
கேளுண்ணே, கேளு, நல்லா கேளுண்ணே, நல்லா துப்பிக்கினே. அடுத்து எம்எல்ஏ எழிலன் அவர்கள் பேசினார். எம்எல்ஏ எழிலன் அவர்கள் பேசினார். விஜயண்ணா நேற்று வந்து காஞ்சிபுரத்துல கோடிட்டு பேசியிருந்தாரு. உங்க கூட்டத்துல இருந்து ஒருத்தர் பேசுறாருங்க, புரிஞ்சிக்க, மக்களை கொச்சப்படுத்தாதீங்க அப்படின்னு அண்ணா சொல்றாரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அவர் பெருந்தன்மை, அவர் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு போறாரு. ஆனா நீங்க அப்பவும் இப்படிதான் நடந்துக்கிறீங்கன்னு தற்கொலை தற்கொலை திரும்பவும் தற்கொலை தற்கொலைன்னே பேசுறீங்களே. அப்போ உங்க கூட்டாரத்துல இருந்து ஒருத்தர் சொன்னாலுமே அதை ஏத்துக்க மாட்டீங்க, திரும்பவும் அதே புத்தியில தான் இருப்பீங்க. அவருக்கு பெருந்தன்மை இருக்கு, உங்களுக்கு என்ன தன்மை இருக்கு? அதை நம்ம கேட்கணுமா இல்லையா?
இல்லாம இந்த பொழப்பு, இது ஒரு பொழப்பு, எச்ச பொழப்பு இது.
கேளுண்ணே, நல்லா கேளு. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பத்தி என்னைக்காவது யாராவது திமுக வந்து பேசியிருக்காங்களா? எப்ப பார்த்தாலும் திமுகவை திட்டுறதே வேலையை வச்சிருக்காரு விஜய். ஏங்க ஏங்க வாய் கூசாம பேசுறீங்க? உங்க மேடையில திராவிடர் நீங்க 2.0 புக் ரிலீஸ் பண்ணீங்களே, அதுல கூட உட்காந்து கலாய்ச்சிக்கிட்டு இருந்தீங்களேங்க. சமீபத்துல அந்த அவதூறு திருவிழா, சாரி அது அறிவு திருவிழா, அறிவே இல்லாதவங்களா அறிவு திருவிழா நடத்துறாங்க. கேட்டா அறிவு இருக்கிறவங்க அறிவு திருவிழா நடத்துவாங்க. அதாங்க கேக்குறோம், அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா நடத்துவான், நீங்க ஏன் நடத்துறீங்க? பாலா இருந்தா பொங்க, பச்சை தண்ணி எப்படிடா பொங்கும்? அதெல்லாம் கேட்கணுமா இல்லையா? அப்படி கேட்கற மாதிரிதான் இந்த விஷயத்துக்கு நம்ம வந்து கேட்க வேண்டியிருக்கு. ஏன் உதயநிதி பேசுனது இல்ல, முதல்வர் பேசுனது இல்ல, அப்ப இந்த புதுசா தொடங்கிய கட்சிகள், புதிய எதிரிகள் எல்லாம் சொல்றீங்களே, யார் அது? ஏதாவது ஆந்திரால கர்நாடகால யாராவது புதுசா கட்சி தொடங்கிட்டாங்களா? இல்ல நடிகர் கட்சி, நடிகர்கள் பின்னாடி போடக்கூடிய ரசிகர் கூட்டம், கொள்கை இல்லாத கூட்டம், கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், இதெல்லாம் யாரை பத்தி பேசியிருக்காங்க? அப்ப யாரை பத்தி பேசணும்னே தெரியாம தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? இல்ல நீங்க தெரிஞ்சும் தெரியாத மாதிரி மறைக்கிறீங்களா? கேளுங்க, கேளு.
பொழப்பு, இது ஒரு பொழப்பு, எச்ச பொழப்பு இது.
சரி, இதெல்லாம் ஒரு குழப்பம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, எல்லாருக்கும் வீடு திட்டம் அதை அவர் பேசினாருன்னு பேசுறீங்க, நிறைய விஷயம் பேசுறீங்க. ஆனா அண்ணன் பேசின எல்லாத்தையும் நீங்க பேசல. சரி, எல்லோருக்கும் வீடு திட்டம் அவர் சொன்னாரு, நிரந்தர வீடு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார்ல, அது ஞாபகம், அது உங்களுக்கு கேட்டுச்சா இல்ல அரைகுறையா கேட்டுட்டு வந்து போட்டுட்டு வந்து உளறிக்கிட்டு இருக்கீங்களான்னு தெரியல. எல்லோருக்கும் நிரந்தர வீடு திட்டம், ஆமா, 1970லயே முதல் ஆட்சி காலத்திலே கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறமா அதை வந்து பேரை மாத்தி என்ன பேர் வச்சாங்க? தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு ஒரு வாரியம் அமைச்சாங்க. பேர் வச்சிங்களே, சோறு வச்சிங்களா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. கொடுத்தீங்களே நீங்க. நான் திரும்ப சொல்றேன், நிறைய பேருக்கு அரசு வழங்கும் பட்டா அப்படின்னு கொடுத்தீங்க. அந்த பட்டாக்கள் எல்லாம் வீடு கட்டி 10-15 வருஷமா 20-30 வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க எல்லாரையும் இன்னைக்கு ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்றுறீங்க. நீங்க கொடுத்த பட்டா இருக்கு பாசு, அரசாங்கம் கருணாநிதி கலைஞர் கருணாநிதி அவர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்த ஜியோ இருக்கு, கையில வச்சிருக்காங்க. அதை வந்து நீங்க வந்து இல்லைங்க இதெல்லாம் நாங்க அப்புறப்படுத்துறோம், இதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய இடங்கள்ல நீங்க வந்து பட்டாவை கொடுத்து வீடு கட்டிக்க வச்சு அவன் 10-15 வருஷம் உழைப்பு, ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு வீடு கட்டுறது வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவங்களுக்கு, ஒரு ஒரு தலைமுறையோட அச்சீவ்மெண்ட் அது. ஒரு தலைமுறைக்கு ஒரு வீடு தான் கட்ட முடியும். உங்களை மாதிரிலாம் இல்லை, நீங்கெல்லாம் வாயை வச்சு பொழைக்கிறீங்க, வாய் வாடகை விட்டு பொழைக்கிறீங்க, நீங்களாம் பல வீடு வாங்குவீங்க, பல வீடு சின்ன வீடு பெரிய வீடுன்னு வச்சுக்குவீங்க, அதெல்லாம் பிரச்சனை. நான் வீடை தான் சொன்னேன். ஃபாரின்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க உங்க தலைவர்கள். அதாவது ரயில் டிக்கெட்டு காசு இல்லாம வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து இந்தியாவோட டாப் 10 பணக்காரர்கள் வந்து பட்டியலில் வந்துருவாங்க. அதெல்லாம் எப்படின்னு கேட்டா, நாங்க மக்கள் சேவை செய்யறோம், நாங்கெல்லாம் மக்களுக்காக ஆட்சி செய்யறோம், நாங்கெல்லாம் கொள்கை கூட்டம் அப்படின்னு பேசுவீங்க. எப்படா இத்தனை கோடி சம்பாரிச்சீங்கன்னு கேட்டா அந்த ஐடியா சொல்ல மாட்டீங்க. இந்த ஐடியா சொன்னா எல்லாருமே சம்பாதிப்பாங்கல்ல. நாட்டுல இருக்க, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 8 கோடி மக்களும் வந்து கோடீஸ்வரங்களா இருப்பாங்கல்ல. அந்த ஐடியாவை மட்டும் சொல்ல மாட்டேன்றீங்க. மோனோபொலி பண்றீங்க, எல்லா இடத்துலயும் கொள்ளை அடிக்கிறீங்க, கொள்ளை கொள்கையா வச்சிருக்கீங்க, கொள்ளை தான் கொள்கையா வச்சிருக்கீங்க. என்னத்த பண்றதோ தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து கேட்டா அவங்களுக்கு வந்து கடுப்பா இருக்கு. என்ன சொல்றது? அப்ப எல்லாரும் கொடுத்துட்டீங்களா வீடு? மறுபடியும் கேட்கிறேன், 1970ல கொண்டு வந்தீங்க திட்டம், கொடுத்துட்டீங்களா? 58% பேருக்கு வீடு இல்லை தமிழ்நாட்டுல சொந்தமா. எல்லாரும் வாடகை வீட்லயும் இங்கேயும் அங்கேயும் பட்டா இல்லாத இடங்கள்லயும் இருந்துட்டு இருக்காங்க. நிரந்தரமான நம்மளுக்கு இதான வீடு அப்படின்ற மாதிரி எல்லோருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதை திட்டமா கொண்டு வரேன்றாரு. 70ல கொண்டு வந்த உங்களால இன்னும் முடிக்க முடியலன்னா அவர் இன்னைக்கே கொண்டு வந்து இன்னைக்கே முடிச்சிடணும்னு கேட்பீங்களோ? லாஜிக் இல்லையே. அப்புறம் ஒரு வண்டி சொன்னார்ல, வண்டி காரு, அதை பத்திலாம் நீங்க பேசவே இல்லை. அடுத்து பேட்சுக்கு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து வந்து கூத்தாடி கூத்தாடின்னு எம்ஜிஆரை வந்து யார் விமர்சிச்சா? திமுக விமர்சிச்சா? விமர்சிச்சது கர்ம வீரர் காமராஜர். அவரை கொள்கை தலைவரா வச்சுக்கிட்டு நீங்க கூத்தாடி திட்டுறாங்க கூத்தாடி திட்டுறாங்கன்னு பேசுறீங்க அப்படின்றீங்க. உங்க லாஜிக் ரொம்ப அருமையா இருக்கு. ஆமா, காமராஜர் அவர்கள் கூத்தாடி என்று விமர்சித்தார். எப்போ? திமுக வந்த பொழுது திமுகவில் இருந்த எல்லோரும் கூத்தாடிகள். யாரு? எம்ஜிஆர் அவர்கள் அங்க இருக்கும்போது விமர்சிச்சார். எம்ஜிஆர் அவர்கள் தனியா வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன விமர்சிச்சீங்க? அவர் மலையாளி, அவர் கன்னடர், அவர் வந்து தமிழரே கிடையாது, அவருக்கு தமிழே தெரியாது, அவருக்கு அறிவே இல்லை, அவர் ஒரு கூத்தாடி, நடிகர் பின்னாடி போற கூட்டம். இதெல்லாம் திமுகவினர் வந்து விமர்சிச்சது. வரலாறு தெரியாமலாம் இல்ல, சரியா? கலைஞர் என்னென்ன பேச்சு பேசியிருக்காரு தெரியுமா? அதெல்லாம் பேசணுமா? ஏங்க, அதாவது வாய் இருக்குன்னு வந்தவங்கெல்லாம் பேசக்கூடாதுங்க. இதெல்லாம் ஒரு நீங்களே கேளுங்க கேளுங்க
கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம இந்த பொழப்பு, இது ஒரு பொழப்பு, எச்ச பொழப்பு இது.
போப்பா. அடுத்து, இந்தியாவில் தலை சிறந்த கல்லூரிகள்ல 10 கல்லூரி தமிழ்நாட்டை சேர்ந்த கல்லூரி. அதுல உங்களுக்கு என்ன பெருமை? எனக்கு புரியல. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா எடுக்கிறீங்களே, அதுல உங்களுக்கு என்ன பெருமை? உங்களுக்கு என்ன கணக்கு இருக்கு? தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை, கஞ்சிக்கு வழி இல்லைனாலும் கடன் பட்டாவது தம் பிள்ளைய எப்படியா படிக்க வச்சிடணும் அப்படின்ற ஒரு மனநிலையில தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க.
அதனால அவன் பிரைவேட் ஸ்கூல்லையாவது சேர்த்து படிக்க வைக்கணும், கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், இந்த சிலபஸ்ல படிக்க வைக்கணும், சிபிஎஸ்சில படிக்க வைக்கணும், ஐசிஎஸ்சில படிக்க வைக்கணும் அப்படின்னு அவன் விருப்பப்பட்டு எல்லாத்தையும் வந்து படிப்புல முன்னேற்றி அனுப்பிட்டு இருக்கான். பெத்தவர்களுடைய மனநிலை அது. அரசா நீங்க என்ன பண்ணீங்க? 200 அரசு பள்ளிகளை மூடி இருக்கீங்களே, என்ன விஷயம் அது? 2011ல இருந்து இது வரைக்கும் 15 வருஷமா ஒரே ஒரு ஆசிரியரை கூட நிரூபிக்கல. 1ல இருந்து 5 வரைக்கும் எல்லாம் வந்து ஒப்பந்த ஊழியர்களா போட்டு வச்சிருக்கீங்க. அதுலயும் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏமா இப்போதைக்கு டெம்பரரி ஜாப்ல நீ சேர்ந்துக்க, ஏதாவது டிகிரி கிரி முடிச்சுட்டு வந்துரு, வேலை வாங்கி தரேன், கமிஷன் கொடு அப்படின்னு அவங்க கிட்ட பல ஆயிரங்களை வாங்கிட்டு அந்த வேலையை வாங்கி கான்ட்ராக்ட்ல அவங்களுக்கு போட்டு அவங்களுக்கு 5 வருஷம் 10 வருஷம் குறைஞ்ச வேலையில குறைஞ்ச சம்பளத்துல அவங்களுக்கு வேலையை வாங்கிவிட்டு அப்புறம் வந்து இல்ல அரசு சொல்லல, இந்த வருஷம் நாங்க வந்து தேர்தல் அறிக்கையில கொடுப்போம், உங்களுக்கு எல்லாம் வேற நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு உருட்டுவீங்களே.
பொழப்பு எச்ச பொழப்பு இது.
வெக்கமா இல்ல? அடுத்து நெசவாளர்கள் பிரச்சனைகளை பேசுறீங்களே, என்னென்ன கொடுத்துருக்கு தெரியுமா இந்த திமுக அரசு? கைத்தறி நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம், அப்புறம் விசைத்தறி நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம், கூடுதல் இலவச மின்சாரம். என்ன அவர் கேட்கறது ரொம்ப தெளிவா தானே கேட்கிறாரு. கூலி என்ன அளவுக்கு அவங்களுக்கு இருக்கு, விலைவாசி எப்படி இருக்கு, அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகுது, அவங்க எப்படிங்க வாழ்க்கையில முன்னேறுவாங்கன்னு கேக்குறாரு. இதுக்கும் மின்சாரத்துக்கும் ஏங்க எல்லாருமே சொந்தமா தறி வச்சு ஓட்டிட்டு இருக்காங்களா? என் குடும்பம் தறியில இருந்தாங்க வந்தது, சரியா? தறினா என்ன, எவ்வளவு பேர் அதுல கூலிக்கு வேலை செய்வாங்க, கூலிக்கு வேலை செய்யறவங்க எவ்வளவு நேரம் வேலை செய்வாங்க, அவங்க வேலை முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க உடம்பு பிரச்சனைகள் என்ன வரும், குடும்ப நிலைமை எப்படி இருக்கும், இதெல்லாம் தெரியும். அங்க இருக்கிற மக்களே சொல்றாங்க எங்களுடைய கூலிகள் ரொம்ப குறைவு, அந்த கூலியை உயர்த்தி கொடுக்கறதுக்கான வழிவகையை செய்யணும் அப்படின்னா நூல் நம்ம பஞ்சு இறக்குமதி பண்றோம் இல்லையா, அதுல வந்து மானியம் கொடுக்கணும், அவர்களுக்கு இன்னும் தேவையான விஷயங்களை பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து கோரிக்கை. இதையெல்லாம் பேசுனா நக்கலு, நையாண்டி, என்னத்த சொல்றதோ போங்க. பெட்ரோல் அதாவது 2021 தேர்தலில் திமுகவுக்கு இவர் எங்கங்க வந்து கொடி பிடிச்சி வாக்கு கேட்டு வேலை செஞ்சாராங்க. ஆமா, எல்லா நடிகர்களையும் நீங்க தான் கூட சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு முறையும் நடிகர்கள் பின்னாடி போறாங்க, நடிகர்கள் பின்னாடி போறாங்க, இன்னி கத்திட்டீங்க. நீங்க தேர்தல் பிரச்சாரம் எல்லாத்துக்கும் நடிகர்கள் கூட்டு தானே பண்ணிருக்கீங்க, இவரும் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? சரி ஓகே. அப்படி யாருங்க சொன்னதுன்றீங்களா? ஆதவ அர்ஜுனா பேசினாருன்றீங்களா? ஆதவ அர்ஜுனா 2021 எங்க இருந்தாரு? உங்க கூடாரத்துல தானே இருந்தாரு. உங்களுக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்குற அணியில தான் இருந்தாரு. அந்த டீமோட சேர்ந்து தானே வேலை பார்த்தாரு. அவருக்கு தெரியாது எதை அதை எப்போ நம்ம வந்து நெரேட்டிவ் செட் பண்ணணும், எப்படி அதை வந்து கொண்டு போகணும், எப்படி வாக்கா மாத்தணும்னு அவங்க நேரம் வேலை பார்த்திருப்பாங்க. அதனாலதான் அவர் தெளிவா சொல்றாரு, இதெல்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க, அதைத்தான் நீங்க பண்ணீங்க அப்படின்றத ஓப்பனா சொல்றாரு. அதை மட்டும் ஒத்துக்கவே மாட்டேன்றீங்க. சரி ஓகே, யாருமே பேசலையே திமுக இருந்து அதை பத்தி. ஏங்க உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காருங்க, பெட்ரோல் டீசல் விலையை எதிர்த்து தான் அவர் வந்து பாஜக கூட்டணியை எதிர்த்து தான் திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்து தான் அவர் வந்து சைக்கிள்ல போய் ஓட்டு போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி உதயநிதி பேசினாருங்க. அப்புறம் தாங்க அது பெரிய பேசு பொருளாச்சு. உடனடியாக எல்லாரும் வந்து அப்படியே வாக்க நம்ம பக்கம் திருப்பிட்டு வாங்க, அப்படி திருப்பிடுங்க, நம்ம பக்கம் போடுங்க அப்படின்னு உங்க ஆளுங்களை அடியில வந்து ஏவி விட்டது யாரு? உங்கள் சின்னவருங்க. யாருமே பேசல, யாருமே சொல்லல, யாருமே அக்னாலேஜ் பண்ணல. நீங்க கதை சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன பாஸ் இது, என்ன இது?
கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம இந்த பொழப்பு இது ஒரு பொழப்பு.
கேளுங்க கேளுங்க, நல்லா நாக்கு பிடுங்குற மாதிரி கேளுங்க.
எச்ச பொழப்பு இது.
இது எல்லாத்தையும் பேசிடுவாங்க. ஆனா வந்து கண்ணியமாக பேசுங்கள் அப்படின்னீங்க. நீங்க கண்ணியமா பேசுறீங்களா? உங்க முதலமைச்சர் முன்னாடி பேசுனதெல்லாம் எடுத்து போடவா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுனதெல்லாம் எடுத்து போடவா? டேபிளுக்கு அடியில புகுந்து காலுக்கு அடியில கூட புகுந்து போயிடுவாரு இப்படிலாம் பேசினார்ல. இவரெல்லாம் என்ன தகுதியில துணை முதல்வர் நீங்க போட்டீங்க? சனாதனம் அதே அடிப்படையில வாரிசு பிறப்பால் அப்படின்றது தானே போறாரு. அதை தான் நேற்று கோடிட்டு காட்டினாரு. பவள விழா பாப்பான்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருதோ? அப்ப இந்த கூட்டத்தை தற்கொலைன்னு சொன்னா எங்களுக்கு கோவம் வரக்கூடாதோ? பவள விழா பாப்பா எதுலப்பா நீங்க பவள விழா கொண்டாடுறீங்க? கொள்ளடிக்கிறது, குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கறது, திரும்பவும் ஆட்சிக்கு வர்றதுக்கு மக்களுக்கு காசு கொடுக்கு, இதைத்தானே நீங்க வந்து கொள்கையா வச்சிருக்கீங்க. இதைத்தானே இத்தனை வருஷமா பண்ணிருக்கீங்க பவள விழால. வேற என்ன பண்ணீங்க? அதனால பவள விழா பாப்பா அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு பதறுதுன்னா அப்போ திரும்ப திரும்ப அதே தான் சொல்லுவோம், கண்டிப்பா சொல்லுவோம். இதெல்லாம் முடிச்சுட்டு முட்டி செத்து போய் இப்ப வந்து அரசியல்ல வந்து திமுக விமர்சிக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? எப்படி முட்டி செத்து போனதுக்கு அப்புறம் திமுக அப்படியே முட்டியில வலுவு இருந்தா போய் அமித்ஷாவை கேளு, மோடியை கேளுன்றீங்களா? அப்போ முட்டி செத்து போய் தான் ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து இங்க கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா இந்த நாணயம் வெளியிட்டீங்களா? அவர் கூட்டு வந்து பண்ணீங்களா? அப்போ முட்டி செத்து போய் தான் இங்க வந்து டாஸ்மாக் ரைடு நடந்து நம்ம பிள்ளைய வந்து காப்பாற்றணுன்றதுக்காக இங்க இருந்து பத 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 பதன்னு டெல்லிக்கு ஓவர் நைட்ல பிளைட்டை பிடிச்சி போய் லோக் ஆயுக்தால கண்டுக்கிறேன், லோக்சபால கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் போய் தனியா போய் மீட்டிங் கேட்டீங்களா பிரதமர் மோடி கிட்ட? பேசுங்களேன். இப்படி நான் கேட்டதெல்லாம் வந்து நல்லா இருக்குமாங்க? கொஞ்சம் நீங்க கண்ணியமா பேசுங்க பாஸ். எல்லாத்தையும் பேசிட்டு மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னா நானும் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோல நான் ஏதாவது அண்ணனை பத்தி தவறா பேசியிருந்தா, அண்ணன் தரக்குறைவா பேசியிருந்தா, அண்ணன் மானங்கட்ட கேள்வி கேட்டிருந்தா, அண்ணனை ஏதாவது அசிங்கமா பேசியிருந்தா மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நானும் இந்த வீடியோல கேட்டுக்கிறேன். சரியா? இது சரியா இருக்குமா? என்ன பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்த மாதிரி பேசுங்க. விமர்சிக்கணுன்றதுக்காக வந்து விமர்சிக்காதீங்க. ஏங்க திமுக எல்லாம் விமர்சிக்கிறதுக்கு அப்பாற்பட்ட கட்சி இல்லைங்க. விமர்சிங்க விமர்சிங்க விமர்சிங்கன்னு நீங்க தான் சொல்றீங்க. ஏன் நீங்க வாய் திறந்து விமர்சிங்களேன், கேளுங்களேன். ஏன் பரிசுகள் பெற்று விட்டீர்களோ அதனால விமர்சிக்க மாட்டீர்களோ? அதெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு. என்னத்த சொல்றதோ போங்க. சரி, ஓகே. இன்னைக்கு இந்த பதிவே ரொம்ப லென்த்தா போயிடுச்சு. ஸோ இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ணனுக்கு வந்து அடுத்த வீடியோ கண்டிப்பா சுட சுட வந்து வரும். கண்டிப்பா அண்ணனுக்கெல்லாம் வந்து நம்ம தான் பதில் சொல்லி ஆகணும். இப்ப பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். இல்லைன்னா இவங்க வந்து இதையே உண்மை நினைச்சு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதை பத்தி போய் ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்னத்த சொல்றதோ பாவம். மக்கள் இவங்க மேல வெறுப்படைஞ்சிருக்காங்க அப்படின்றத உணரவே மறுக்கிறாங்க. காசு இருக்குடா, எவ்வளவு வேணா இறைக்கலாம்டா, தெறிக்க உள்ளாண்டா ரோட்ல அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில இருக்காங்க. இவங்களை அடிச்சு தூக்கி தூரம் போட்டதுக்கு அப்புறம் தான் ஏன் தோத்தோம், நம்ம எந்த இடத்துல தோத்தோம்னு திரும்பி பார்த்தோம் அப்படின்னா பல இடங்கள்ல இந்த செந்தில் அவர்களுடைய முகம் கண்டிப்பா திமுக வந்து சேரும். பேச்சாடா பேசுனேன், அந்த வாயை வச்சு நீ பேச்சா பேசுன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நிறைய பேர் வந்து திரும்பி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இப்படிதான் வந்து மக்கள் செய்ய போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.